சொல்லுங்க, நான் பேசுறேன். ஓகே ஓகே. வாக்கு திருடனே பதவி விலகு என்ற ஒற்றை கோஷத்தோடு இன்று இந்தியா முழுமைக்கும் உள்ள அனைத்து இடங்களிலும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய அறிவுறுத்தலின் பேரில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலும் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் IAS அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரிலும் இன்றைய தினம் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மெழுகுவர்த்தி ஏந்தி அறப்போராட்டம் செய்துள்ளோம். வாக்கு திருடனே பதவி விலகு. இந்தியா முழுமைக்கும் நடைபெற்ற தேர்தலில் மக்களை ஆளுகின்ற பிஜேபி அரசு மக்களுடைய வாக்குகளை திருடி வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகளை செய்து மிகவும் நம்பிக்கையான தேர்தல் ஆணையமும் இதற்கு உடந்தையாக இருந்து இந்திய ஜனநாயகத்தை கேலி குத்தாக்கியிருக்கின்ற கேவலமான ஒரு சூழ்நிலை இந்தியாவிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இதை முதலில் மாற்ற வேண்டும். தொடர்ந்து பிஜேபி அரசு எவ்வாறு ஆட்சியை பிடிக்கிறது என்பது நீண்ட நாட்களாக மக்களுக்கு சந்தேகத்தை எழுப்பியது. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அழுத்தம் திருத்தமாக ஆதாரத்தோடு இந்திய மக்களுக்கும் உலக மக்களுக்கும் இன்று வெட்ட வெளிச்சமாக எடுத்து காட்டுகிறார்கள். ஆகவேதான் வாக்கு திருடனே பதவி விலகு என்ற கோஷத்தோடு இன்று இந்தியா முழுமைக்கும் காங்கிரஸ் போராட்டம் நடத்துகிறது. அந்த ஒரு பகுதியாக நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் அடித்தட்டு மக்கள் வரையும் சென்றடைய காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து போராடும். முதலில் இந்தியாவை வலிமைப்படுத்த வேண்டும், வாக்குகளுக்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். ஜனநாயகத்தின் மீது தொடுத்துள்ள இந்த கேவலமான ஒரு அட்டூழியத்தை எடுத்து பேச வேண்டும் என்ற ஒரு உயர் நோக்கத்தோடு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். ஆக இந்த நாளில் நாங்களும் வன்மையாக கண்டித்து பதவி விலகு மோடி அவர்களே, நீங்கள் செய்துள்ள தவறுகளுக்கு நீங்கள் குற்ற வழக்கை சந்திக்க வேண்டும். வாக்காளர்களையே நிறைய குளறுபடிகளை செய்து தேர்தல் ஆணையமும் இதற்கு உடந்தையாக இருந்ததால் நீங்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். இந்திய மக்களுக்கு நீங்கள் யார் என்ற முகத்திரையை தலைவர் கிழித்துள்ளார்கள். ஆகவே காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து போராடும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இந்த 65 லட்சம் வாக்காளர் பீகார்ல நீக்கப்பட்டதற்கு சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கு ஒரு உத்தரவிட்டிருக்காங்க. 3 நாட்கள அந்த வாக்காளர் பட்டியலை டிஜிட்டல் வடிவில் வெளியிட வேண்டும். அது எப்படி நினைக்கிறீங்க அந்த கோர்ட் உத்தரவு?
அதாவது நாமெல்லாம் மதிக்கின்ற உச்ச நீதிமன்றம் இந்த கருத்தை தீவிரமாக பார்த்து 65 லட்சம் வாக்காளர்கள் நடத்திருக்கின்ற குளறுபடியை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை உச்ச நீதிமன்றமே நேரடியாக மிக விரைவில் ஒரு உத்தரவை பிறப்பிக்க என்பதற்கான அறிகுறிதான் அதை நான் பார்க்கிறேன்.
தூய்மை பணியாளர்கள் 13 நாட்களாக போராட மேற்கொண்டவர்களை அதை கைது செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு தலைமைச் செயலரில் கூடிய கூட்டத்துல முதலமைச்சர் அவங்களுக்கான சிறப்பு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பலதரப்பட்ட மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்குகின்ற இந்த காலகட்டத்தில் இது போன்ற போராட்டங்களை சிலர் பின்னாலிருந்து மக்களை தூண்டிவிட்டு நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் இதற்கான ஒரு முழு வடிவம், இதற்கான ஒரு நல்ல எதிர்பார்ப்போடு இருக்கின்ற மக்களுக்கு நல்ல ஒரு செய்தியை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்குவார். அதை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நாங்களும் வலியுறுத்தல் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறப்பு திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு. அவங்களுக்கான திட்டங்கள் சட்ட வடிவெல்லாம் கொண்டாந்துருக்காங்க. ஒரு வகையில அவங்க உயிரிழந்தா 10 லட்சம், குழந்தைங்களுக்கு கல்வி நிதி, இந்த மாதிரியான அறிவிப்பு செஞ்சிருக்காங்க.
காலை உணவு,
அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த அறிவிப்புகளை எல்லாம் வரவேற்கிறோம். அதே போல அந்த பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம், சம்பள உயர்வு போன்றவற்றையும் உயர்த்தி கொடுத்தால் நன்றாக இருக்கும். அதுவும் மிக விரைவில் மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்கள் அறிவிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்போடு நாங்களும் உங்களோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே.